இந்த புள்ள டேப் ஓபன் பண்ணி விட்டா அது பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு இருக்கு. அங்க தண்ணி ஆறா வடிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி தண்ணி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல, அவங்க பாட்டுக்கு ஆஃப் பண்ணாம போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுல்லா ரெடி ஆயிட்டு அதே டேப்ல ஃபுல்லா தண்ணி நினைச்சிட்டு மூஞ்சி கழுவிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு முகம் வருது. இதை பார்த்தோன்னே பயந்து ஐயோ அப்படின்னு பின்னாடி போய் ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் அதுவும் படீர்னு வெடிச்சிருது. அப்படியே அந்த டேப் எல்லாமே ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு வர வேர்வை கூட ஐஸ் கட்டியா மாற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க உடம்புல இருக்க எல்லா இடமுமே ஐஸ் கட்டியாட்டம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஆவும் ஆவும் அப்படின்னு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அது நார்மல் ஆயிடுச்சு. சரி குளிக்க போலாம் அப்படின்னு ஒரு பாத் டப்ல போய் உட்காந்துருக்காங்க. அங்க ஒரு மனுஷ உருவம் மாதிரி தண்ணியாலே உருவான உருவம் அப்படியே எட்டி பாக்குது. இதை அவங்க கண்டுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவங்க வாயில காதுல இருந்தெல்லாம் அப்படியே தண்ணி தண்ணியா ஊத்துது. அப்படியே அவங்க கண்ணையும் பார்த்தா அது வழியாவும் தண்ணி தண்ணியா ஊத்துது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வாயிலிருந்து பிளட்டா ஊத்துது. தண்ணியை வேஸ்ட் பண்ணா இதான் நிலைமை அப்படின்னு சொல்லாம சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஜூம் பண்ணி ஒரு மனுஷனை காட்டுறாங்க. அந்த மனுஷன் ஃபுல்லாமே தண்ணியால நனைஞ்சிருக்கான். அது யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு பையன் முன்னாடி வந்து நிக்குது. நீ என்னையும் கொன்றுவியா அப்படின்னு அந்த பையன் கேக்குறாங்க. அதுக்கு அந்த தண்ணி சொல்லுது, நீ என்னைய கஷ்டப்படுத்தினா நான் கண்டிப்பா உன்னையும் கொன்றுவேன் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் நான் ஒண்ணு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது காணாம போயிடுது. அடுத்த நாள் ஒருத்தர் சிகரெட்டை பிடிச்சிட்டு அப்படியே கீழே போட்டு போயிடறான். அந்த இடம் ஃபுல்லா பத்துக்கிட்டு எரியுது. அடுத்த நிமிஷமா அந்த தண்ணி பொறுக்க முடியாம அவனையும் கொல்வேண்டா அப்படின்னு தேடி போய் வச்சு செய்யுது. நீங்க இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேம் நெக்ஸ்ட் ரோல் சந்திப்போம். டாடா, பை.